இனிய தோழர்களே தோழியரே, நான் உங்கள் சிப்லாலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வி நெக்கில் எப்படி நம்ம டிசைன் பண்ணலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ இந்த சேலைக்கு தான் இந்த ப்ளவுஸுங்க கோல்டன் கலரில் இருக்குது. இதில் வர்ற அந்த ரெட்டு நம்ம யூஸ் பண்ணி, ரெட்டு பார்டர் இருக்குது, ரெட்டில் உள்ள டிசைன்ஸ் இருக்குது இல்லையா, இதை யூஸ் பண்ணி நம்ம இங்கே ஒரு டிசைன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி துணியை நம்ம எப்பவும் போல் இந்த ரெண்டுக்கு ரெண்டுன்னு கட் பண்ணுவோம் இல்லையா, அதாவது ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுன்னு இது போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி மடித்து ஒரு டிசைன் வைப்போம் இல்லையா, அதாவது இப்படி மட்டும் மடித்து இப்படி தைச்சு அதை வந்து கழுத்தை சுற்றி நம்ம வச்சு ஏற்கனவே டிசைன்லாம் பண்ணியிருக்கோம். இது மாதிரியே நம்ம இப்படி ப்ளவுஸை சுற்றி இந்த மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா. ஆனால் இதில் நம்ம இன்னும் ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் செஞ்சுட்டு அப்புறம் வந்து இன்னொரு ஒரு டிசைனும் இருக்குது. இப்படி பண்ணிவிட்டு இது மாதிரியும் பண்ணுறதும் இருக்குது. இப்போ வேறு ஒன்று இதில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கிளாத்தில் நீங்கள் இந்த ஸ்டிச் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல இப்படி சும்மா இப்படி அப்படிமா குத்தி இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இந்த தைச்ச இடத்த அப்படியே ஒரு நல்லா இழுத்து இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டல் மாதிரி இது வரும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி வரும்பொழுது இந்த மாதிரி நீங்கள் நிறைய ரெடி பண்ணி இந்த கழுத்து சுற்றி வைக்க நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு காட்டன் கிளாத்தில் வச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். மற்றபடி எந்த கிளாத்தாக இருந்தாலுமே சரி, ஓகேங்களா? இது ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த கழுத்தை சுற்றி வைக்க நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி செஞ்சதை நம்ம நெக்கை சுற்றி வைப்போம். ஷோல்டர் ஜாயினுக்காக நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே இடம் விட்டுறலாம். அதை நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு இந்த டிசைன் வந்து தனிச்சையாக அப்படி தெரியும். நம்ம சேர்த்து வச்சு தைச்சிட்டோம்னா அந்த இடத்துல வந்து இந்த டிசைன் வந்து உள்ளே மடிஞ்சு போயிடும். சரிங்களா?
இப்போ இது மேலே நம்ம அப்படியே லைனிங் கிளாத்தை வச்சு அதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ரொம்ப சரியாக பொருத்தமாக வைக்கணும். ஏன்னா மேலே கீழே அப்படின்னு வந்துட்டால் உங்களுக்கு இந்த இடமெல்லாம் பிசுறெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி வைங்க. மேலே தெரிஞ்சதுன்னா நமக்கு அந்த டிசைனும் முழுமையாக அடிபட்டுடும். இப்போ வந்து நம்ம அந்த கிளாத்தெல்லாம் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, ஊசி நூல் வச்சு அந்த இடத்துல பண்ணினதுனால அங்கே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கனமான போர்ஷனாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் நல்லா துணியை வச்சு கையில் நம்ம கொஞ்சம் நகர்த்தி கொடுத்தா தான் அந்த முடிச்சை தாண்டி நமக்கு தையல் சரியாக வரும். ஏன்னா திடீர் திடீர்னு கனமான இப்போ இந்த மாதிரி இவ்வளோ கனமான போர்ஷனாக இருக்கும் பொழுது அதையும் தாண்டி மேலே ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா. இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் தெரிகிற இந்த பிசுறு எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கார்னரில் மட்டும், கீழே இருக்கிற கார்னரில் மட்டுமே நீங்கள் இந்த இடத்துல இந்த கட் கொஞ்சம் லேசாக கட்டு ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இடம் திரும்பணும் இல்லையா, திரும்புறதுக்காக, அதாவது ஸ்டிச்சில் படாத மாதிரி, ஸ்டிச்சில் படாமல் கொஞ்சம் அந்த இடம் எளிதாக திரும்புறதுக்காக அங்கே ஒரு சிசர் கட் போடுங்க. பிறகு நம்ம வழக்கம் போல் இந்த கீழையும் முடிச்சிடலாம். இங்கே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்கை திருப்புவோம். இப்போ இது மேலேயே நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டு வரணும். இந்த டிசைன் மேலேயே நீங்கள் ரெட்டில் என்ன கிளாத்தில் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த இடத்துல தையல் நூலை நீங்கள் அந்த மாதிரி மாற்றி போடுங்க. ஏன்னா வந்து வேறு கலர் இருக்கும் பொழுது நமக்கு அந்த இடம் வந்து அவ்வளோவா அந்த ஸ்டிச் வந்து அழகாக தெரியாது இல்லையா. இந்த டிசைனை அப்படியே இப்படி படிய வச்சு அது மேலே ஒரு தையல் போடுங்க. ஒரு சிலருக்கு இந்த இந்த டிசைன் இப்படியே பிடிச்சிருந்தா நீங்கள் இப்படியேவும் விடலாம். பிடிக்கலைன்னா தான் நம்ம இந்த நான் வந்து இப்படி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுக்காக தான் இந்த டிசைனே பண்ணுறேன். உள்ளே வந்து நம்ம அந்த கையில் ஸ்டிச் பண்ணின இடம் வந்து இந்த இடம் உங்களுக்கு தடிமனாக இருக்கிறதால கொஞ்சம் அந்த ஊசி வந்து உள்ளே போக சிரமம் தான் படும். அதை அது வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்கணும். அதனால் நீங்கள் வேகமாக தைக்க முடியாது.
இப்போ நீங்கள் இந்த நுனிகள், அந்த நுனிகள் எல்லாம் நீங்கள் இங்கே உங்களுக்கு வேணும்னா மணி வச்சு அழகாக இந்த இடத்த முடிச்சிருங்க. மணி வச்சு முடிக்கும் பொழுது இன்னமும் உங்களுக்கு கூடுதல் அழகாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி விசிறி மாதிரி தூக்காமல் இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இதை நீங்கள் இந்த மாதிரி நுனியில் கொஞ்சம் தைக்கணும். இதை பாருங்கள், நம்ம இந்த ஓரமெல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இந்த கழுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.